ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எங்கள் கார்டனில் இந்த tomatoes எல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் உங்கள் எல்லாருக்கும் ஒரு கைண்ட் ரிக்வெஸ்ட். எங்கள் வீடியோஸ் எல்லாம் நிறைய பேர் பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போய்டுறீங்க. ஸோ மறக்காமல் எங்கள் சேனலுக்கு ஃபர்ஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எஃபர்ட் உங்களுக்கு வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் எங்கள் பழைய வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மோர் தென் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் பார்த்தீங்கன்னா சென்னை, மதுரை, கோயம்புத்தூர் இந்த மூணு சிட்டிலேருந்து தான் நிறைய பேர் எங்கள் வீடியோஸ் பார்க்குறாங்க. ஸோ அங்கேருந்து எங்கள் வீடியோஸை பார்க்குறவங்க எல்லாருக்கும் ரொம்ப thanks. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நாங்கள் இதை வந்து லாஸ்ட் செப்டம்பரில் எடுத்திருந்தோங்க. பட் நான் வேறு சில விஷயத்துல எல்லாம் கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால ஆன் டைம் போஸ்ட் பண்ண முடியல. இப்போ தான் கொஞ்சம் சான்ஸ் கிடச்சிது, அதனால தான் இந்த வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். நார்மலி இங்கே யூகேல பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டம் சீசன், வின்டர் சீசன்லலாம் இந்த பிளான்ட்ஸ் எல்லாம் அந்த அளவுக்கு க்ரோ ஆகாது. ஸோ இந்த பிளான்ட்டே பார்த்தீங்கன்னா இந்த tomato பிளான்ட்ஸ் நான் ஒரு ஏப்ரல் மே அந்த சீசனில் ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு அக்டோபர் நவம்பர் வரைக்கும் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் நல்லா போயிருந்ததுன்னா நல்ல நிறைய இந்த tomatoes எல்லாம் வந்திருக்கும். பட் இங்கே ஆட்டம்னால இந்த செ இங்கே பாருங்கள், இந்த செடியெல்லாம் காஞ்சி போய் எல்லாம் ட்ரை ஆகிட்டு இருக்கு. ஸோ அதனால் நான் கொஞ்சம்தான் tomatoes இருந்தாலும் ஹார்வெஸ்ட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டேன். எங்கள் கார்டனில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிளான்ட்டுக்குமே சரி, நாங்கள் ஒன்லி ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸ் இல்லை ஆர்கானிக் கம்போஸ்ட் அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுறோங்க. எந்த ஒரு விதமான பெஸ்டிசைட்ஸும் யூஸ் பண்ணுறதில்ல. ப்ளஸ் எங்கள் பழைய வீடியோஸ் எல்லாம் கொஞ்சம் பார்த்துருந்தீங்கன்னா எங்கள் சைட் கார்டனில் சில tomato பிளான்ட்ஸ் அங்கேயும் வளர்த்துட்டு இருந்தேன். இது ஒரு பழைய கபோர்ட், இதுலேயும் சில tomato பிளான்ட்ஸ் நான் க்ரோ பண்ணிட்டு இருந்தேன். அந்த சைட் கார்டனில் இருந்த tomato பிளான்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஒரு நாலு அடி அஞ்சு அடி வளர்ந்துருச்சு. பட் அதில் பார்த்தீங்கன்னா tomatoes இந்த அளவுக்கு காய்க்கலை. ஒரு ஒவ்வொரு செடியிலையும் ஒரு ரெண்டு இல்லை மூணு காய் தான் வந்தது. பட் இது பார்த்தீங்கன்னா ஹைட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது, ஒரு டூ ஃபீட் த்ரீ ஃபீட் தான் வளர்ந்துருக்கு. பட் ஒவ்வொரு செடியிலையும் கிட்டத்தட்ட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பிளான்ட்ஸ் நல்லாவே க்ரோ ஆயிருக்கு. நான் ரொம்ப நாளாக ஏன்டா இந்த பிரச்சனை சில இதுலலாம் வரமாட்டேங்குது அப்படின்னு கொஞ்சம் அப்படி இப்படி செக் பண்ணதுல எனக்கு என்ன புரிஞ்சுது அப்படின்னா, அந்த சைட் கார்டனில் இருக்கிற பிளான்ட்ஸில் பார்த்தீங்கன்னா சன்லைட் அந்த அளவுக்கு விழாமல் இருந்தது. பட் இந்த கபோர்டில் வளர்த்த பிளான்ட்ஸ்க்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சன்லைட் வந்ததுனால நல்ல ஹைட் கம்மியாக இருந்தாலும் ஒவ்வொரு பிளான்ட்லேயும் பார்த்தீங்கன்னா க்ரோத் ரொம்ப நல்லா வந்திருக்கு.
நம்ம சின்ன வயசுல இந்த ஃபோட்டோசிந்தசிஸ் இதெல்லாம் படிச்சிருப்போம். பட் அப்போ வந்து எனக்கு சரியா புரியல. பட் இங்கே வந்து லைவாக நான் இந்த கார்டனிங் பண்ணுறப்ப தான் புரிஞ்சது சன்லைட்டோட இம்பார்ட்டன்ஸு, இந்த ஆர்கானிக் ஃபெர்டிலைசரோட இம்பார்ட்டன்ஸ் எல்லாம் இங்கே லைவாக இந்த கார்டனிங் பண்ணுறப்ப தான் எனக்கே நல்லா புரிஞ்சுது. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சில பேர் கேட்டாங்க, இந்த மாதிரி அவுட்டோரில் வச்சாதான் இந்த tomato பிளான்ஸ் எல்லாம் நல்லா வளருமா அப்படின்ட்டு. நான் இதுக்கு முன்னாடி இருந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸில் தான் இருந்தேன். அங்கேயும் பார்த்தீங்கன்னா நான் ஒரு ரெண்டு tomato பிளான்ஸு இந்த விண்டோ சைடு வச்சுருந்தேன், நல்ல சன்லைட் வர மாதிரி. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நல்ல க்ரோத் இருந்தது. ஸோ நீங்கள் கட்டாயமாக இந்த tomato பிளான்ஸ்ன்றது நீங்கள் அவுட்டோர்லேயும் ட்ரை பண்ணலாம். இன்டோரில் சின்ன ஸ்பேஸ் தான் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் நல்ல சன்ரைட் சன்லைட் வர மாதிரி இந்த விண்டோ சைடு இல்லை எங்கே உங்களுக்கு பால்கனியில் எங்கேயாவது ஸ்பேஸ் இருந்து உங்களுக்கு நல்ல சன்லைட் வருதுன்னா அங்கே கட்டாயமாக யூஸ் பண்ணலாம். ப்ளஸ் எங்கள் கார்டனில் இந்த பிளான்ட்டும் சரி, மற்ற எல்லா பிளான்ட்ஸ்க்கும் சரி, நாங்கள் கம்ப்ளீட்லி ஆர்கானிக் இந்த ஃபெர்டிலைசர்ஸ் தான் யூஸ் பண்ணுறோம். எந்த வித இந்த கெமிக்கல்ஸும் பெஸ்டிசைட்ஸும் யூஸ் பண்ணுறதே இல்லை. ஸோ ஆர்கானிக்காக யூஸ் பண்ணி இப்போ இந்த மாதிரி ஹார்வெஸ்ட் பண்ணுறப்போ ப இந்த harvesting பண்ணுறப்பே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இது குக் பண்ணி சாப்பிட்டப்போ அந்த டேஸ்ட்டும் ரொம்ப சுவையாக சொல்ல முடியாத அளவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நாமளே கஷ்டப்பட்டு க்ரோ பண்ணுறப்ப தான் அந்த அதோட அருமையே தெரிய வருது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்க எல்லாருக்கும் நான் ஒன்றே ஒன்று தான் சொல்ல விரும்புகிறேன். இந்த மாதிரி பிளான்ட்ஸு நம்ம பெரிய இடம் இருந்தால் தான் க்ரோ பண்ணணும் அப்படின்ற அவசியமே இல்லை. ஒரு சின்ன பால்கனி இல்லை இன்டோர்லேயே கூட நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன நம்ம வீட்டுக்கு குக்கிங்க்கு தேவையான சில ஐட்டம்ஸ் எல்லாம் நாமளே க்ரோ பண்ணி ஆர்கானிக்காக க்ரோ பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ஸோ இதை நான் உங்கள் எல்லாருக்கும் ஒரு ரிக்வஸ்ட்டாகவே சொல்கிறேன். நீங்கள் கட்டாயமாக இதை இந்த மாதிரி சின்ன சின்ன பிளான்ட்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணுங்கள். இந்த டொமேட்டோஸு, பச்சை மிளகா, கேப்சிகம் இதெல்லாம் உங்கள் வீட்லேயே ட்ரை பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லா வளரும். ஒன்றே ஒன்று முக்கியமான விஷயம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்னென்னா, சன்லைட் ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் இது இன்டோரில் க்ரோ பண்ணாலும் சரி, இல்லை அவுட்டோரில் பிளான்ட் பண்ணாலும் சரி, சன்லைட் நல்ல விழுற இடமா பார்த்து நீங்கள் க்ரோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த harvesting எல்லாம் நல்லா வரும். நீங்கள் எல்லோரும் வீட்டில் கட்டாயமாக ட்ரை பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக வரும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எப்படி க்ரோ ஆகுது, என்ன ஹார்வெஸ்ட் பண்ணீங்கன்ட்டு மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட்டில் ட்ராப் பண்ணுங்கள்.
இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டுலேருந்து மூணு கிலோ வரைக்கும் ஹார்வெஸ்ட் நல்லா வந்திருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மல் நம்ம ஊரில் இந்தியாவில் கிடைக்கிற மாதிரி தக்காளி. இதெல்லாம் வந்து செர்ரி டொமேட்டோஸ்.
நிறைய இது பார்த்தீங்கன்னா பழுக்கவே இல்லை, அப்படியே காயாகவே இருக்குது. பட் இங்கே ஆட்டம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. டெம்பரேச்சரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப மைனஸில் போக ஆரம்பிச்சிருச்சு நைட்லலாம். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா tomato பிளான்ஸும் ட்ரை ஆகிடுச்சு. ஸோ இனிமேலும் விட்டால் எல்லா பிளான்ஸும் அப்படியே பழுத்து கெட்டு போய் கீழே விழுந்துடும். சரி, வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு நான் எல்லாமே காயாக இருக்கிறப்ப ஹார்வெஸ்ட் பண்ணிட்டேன். பட் ஸ்டில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சமைக்கிறப்ப இந்த காயெல்லாம் கூட யூஸ் பண்ணிக்கலாம், வேஸ்ட் பண்ண வேண்டாம். இப்போ எல்லாம் ரெட்டிஷ் ஆனோன்ட்டு தேவையில்லை. ஸோ இந்த க்ரீனிஷாக இருக்கிறப்ப கூட நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஹார்வெஸ்ட் எனக்கு ரியலி ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. நான் ஆக்சுவலி லேட் சம்மர் தான் ஸ்டார்ட் பண்ணேன் இந்த tomato பிளான்ட்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு. ஸோ இந்த வருஷம் வருமா வராதா அப்படின்ற ஒரு டவுட்லேயே இருந்தேன். பட் பார்த்தீங்கன்னா நிறைய டொமேட்டோஸ் காயாக வந்திருக்கு. ஸோ ரொம்ப ஹாப்பி. ஸோ இதை ஒரு நான் எப்போ பிளான் பண்ணேன் இதெல்லாம் ஒரு லேர்னிங்காக எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் இயர் கொஞ்சம் ஏர்லி சம்மர் ஒரு ஸ்ப்ரிங் சீசன்லேயே பிளான் பண்ணால் இன்னும் நிறைய வரும்னு நினைக்கிறேன். ஸோ அது ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இதோட ஹார்வெஸ்ட் வீடியோ. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் கூட கிளிக் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். பாய்.